Welcome to Bosskey's RRR. வணக்கம் சார்.
வணக்கம் பாலா அவர்களே. Welcoming Colour Kannadi fans to RRR. Take it ஈஸின்னு வாங்க, இது கேக் it easy. அப்படி ஒரு கேக் வாங்க இன்னைக்கு.
சார், இந்திய அணிக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ரீடம் இன்னைக்கு. நீங்க இன்னைக்கு கிரிக்கெட் விளையாடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம யூஎஸ்ஏல, அதுவும் உங்களுக்கு பிடிச்ச நியூயார்க்ல இருந்து கிளம்பி வந்துட்டோம்ப்பா, நீங்க வெஸ்ட் இண்டீஸ் வந்துட்டீங்க, you can play cricket அப்படின்றதுனால இந்த 49-59 ஆல் அவுட்லாம் இன்னைக்கு தவிர்க்கப்பட்டது. ஒரு நல்ல மேட்ச் நினைக்கிறேன். நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, match started with winning the toss. So பார்பே toss ஆகி போச்சு, டாஸ்ல ஜெயிச்சிட்டோம். அதனால டெஃபினட்டாக ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான். இந்த மாதிரி பிச்சர்ஸ்ல டிஃபிகல்ட்டியை முதல்ல ஃபேஸ் பண்ணிட்டோம்னா இன்னும் டிஃபிகல்ட் ஆகுது செகண்ட் ஆடுறதுக்கு. அதனால பர்ஃபெக்டா பண்ணி 180 பிளஸ்லாம் ரொம்ப ரொம்ப பயங்கர டாஸ்க். பாகிஸ்தான் மாதிரி டீமே 120க்கு வந்து தண்ணி காட்டுறோம். இல்லை 180க்கு வந்து ஆப்கானிஸ்தான் யோசிச்சு பாருங்களேன். அதுவும் facing 4 left arm, 3 left arm spinners and 1 left hand fast bowler. அவங்களுக்கு ஒன்றும் க்ளூவே இல்லை. ஏன்னா ஆஃப் சைட்ல கிரிக்கெட் ஆடுறதுன்றது என்னன்னே தெரியல அவங்களுக்கு. எல்லாத்தையும் அக்ராஸ் அக்ராஸ் அடிச்சு அவுட் அத்தனை பேரும். ஸோ ஒரு ரெண்டு பேர் கூட ஏதாவது சம் பாயிண்ட் ஆஃப் டைம் ஒரு பார்ட்னர்ஸ் கூட ஒரு பார்ட்னர்ஷிப்ல கூட யாருமே பிளானே பண்ணல என்ன பண்ணணும். வரோம் போறோம் வரோம் போறோம். ஒரு 11 பேர் இண்டிவிஜுவலா டென்னிஸ் ஆடின மாதிரி ஆட்டாங்க. ஸ்டாண்டர்ட் வந்து கிளியர்லி ஹைன்னு காமிச்சோம். அதுவும் பும்ராவுடைய லெவல் அதெல்லாம் எங்கேருந்து ஆடுறது எல்லாமே லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் டெரிஃபிக்கா போட்டாங்க இன்னைக்கு. So too too good. Suryakumar Yadav வந்து அந்த இரவு இரவு சூரியன், அதுல வந்து டவுட்டே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஷாட்ஸ் வந்து எப்படி போட்டாலும் அடிப்பேன். நீங்க அவுட் வைட் அவுட் ஆஃப் போட்டா sweep long on, just out off போட்டீங்கன்னா ஸ்வீப் மிட் விக்கெட்ல, ஆஃப் ஸ்டம்ப்ல போட்டா ஸ்வீப் ஸ்கொயர் லெக்ல, மிடில் அண்ட் லெக்ல போட்டா ஸ்வீப் ஃபைனல் லெக்ல எங்க போடுவீங்க நீங்க? அதனால எங்க ஃபுல் டாஸ் கூட வைட் அவுட் ஆஃப் ஸ்டம்ப்ல மிட் விக்கெட் அடிக்க முடியுது அவரால். அப்படி ஒரு பெர்ஃபெக்ஷன் இருக்கு அடிக்கிற ஷாட். அதனால ஒரே த்ரெட் இந்த ஹோல் மேட்ச்ல rashid khan உடைய போலிங் மட்டும்தான். ஏன்னா பிரில்லியண்டா போட்டாரு, டெரிஃபிக்கா எலிமினபிள் எடுத்தாரு. But otherwise no contest.
Yes sir, Virat Kohli இன்னைக்கு அவரோட இன்னிங்ஸ் வந்துட்டு எல்லாரும் எதிர்பார்த்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி மேட்சஸ்ல அவருடைய ஸ்கோர்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது என்னப்பா Virat kohli மாதிரி ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் இந்த மாதிரி ஒரு T20 world cup ஸ்கோரா, இல்ல இல்ல சூப்பர் 8ல கலக்குவாரு அப்படின்னு நானும் ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் இன்னைக்கும் அவரால் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் அடிக்க முடியல. அவர்லாம் வந்து என்னைக்கு வேணா கம்பேக் கொடுத்துருவாரு உங்க ஸ்டைல்ல சொல்லணும்னா.
Correct.
But still to the fans.
ஆமா ஆமா, நான் that's what I feel. அது அந்த டவுன் அவன் கிளியரா அதை பண்ணலாம். அவர் நம்பர் 3 வந்துட்டு டூபேக்கு பால் ஜெய்ஸ்வால் தான் ஆடணும். உங்களுக்கு சொன்னேன் டூபே பேக் ஃபுட்ல ப்ராப்ளம் பாருங்க. பேக் ஃபுட்ல பேட் எடுத்துன்னு போயிட்டு வரதுக்குள்ள பேட்ல பட்டுது பால். அதுதான் சொல்றேன். ஸோ டெஃபினெட்லா இதை பண்ணாதானே better. Jaiswal and Rohit Sharma opening, number 3 Virat Kohli வந்தா மச் பெட்டர், பெரிய ரிலீஃபா இருக்கும். அவர் வந்து அந்த முதல் 6 ஓவர்ஸ்ல போனம் பார்த்து பரத்தணும் அப்படின்றதே மைண்ட்ல இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அவருக்கு நம்ம ரன் ரேட் அடிக்கணும், நம்ம நிறைய பால் ஃபேஸ் பண்ணி சிக்ஸ் சிக்ஸ் அடிக்கணும்ன்றது மைண்ட்ல இருக்கு. ஆனா அது இங்க வரமாட்டேன்றது. அதான் உங்களுக்கு சொன்னேன், விக்கெட்ஸ் லூஸ் பண்றதுக்கு will be prone to losing wickets இந்த first 6 overs if you go for big hits. அங்கேயும் பாருங்க, குர்பாஸ் பாருங்க, ஹிட்டுக்கு போய் கடைசியில் ஸ்லோ ரன் அவுட் பாருங்க. அதனால இந்த ஸ்லோவர் ஸ்டஃப் you போல் இன்னும் ஜாஸ்தி திங்கிங் பண்ண வேண்டியிருக்கும். முதல் 6 ஓவர்ல ஏகப்பட்ட திங்கிங். ஃபர்ஸ்ட் 6 ஓவர்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஓடி வந்து மெதுவா போட்டாங்கன்னா பயங்கர கன்ஃபியூஷன் இருக்கும் பேட்ஸ்மேனுக்கு. இந்த இன்ஃபீல்டை கிளியர் பண்ணணும், ஸ்லோவா வர பால் கிளியர் பண்ண முடியாது. ஸோ டபுள் மைண்ட்ல மாட்டிப்பாங்க எல்லாருமே.
எஸ் சார், India வை நீங்க சொன்ன மாதிரி ஒரு கிட்டத்தட்ட மோர் தேன் 15-25 ரன்ஸ் வந்து அவங்க இந்த பிச்சுக்கு அதிகமாகவே அடிச்சிட்டாங்க அப்படிங்கும் போதே ஓகே, ஒரு ஈஸி சைலிங்கா தான் இருக்கும்னு தோணுச்சு.
ஆமா,
But where Afghanistan could have done better in their bowling, எங்க வந்து அவங்க இந்தியன் பேட்ஸ்மேன் கொஞ்சம் சீக்கிரமா வந்து கிளாம்ஸ் போட்டு அவங்க வந்து விக்கெட்ஸ் அதிகமா எடுத்துக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இப்ப இதுல நியூயார்க் பிச்சுக்கும் இந்த பிச்சுக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் தான் இருக்கு. ரெண்டுமே ஸ்லோ ஸ்லோ பவுன்ஸ். பட் அந்த ஸ்லோ பவுன்ஸ் எராட்டிக்கா வந்து உடம்புல அடிக்கிறதுனால நீங்க சான்சஸ் ஆஃப் கெட்டிங் டெஸ்பரேட் வந்து more in New York pitches. But இங்க உடம்புல அடிப்படுற அளவுக்கு டெமனிஷா இல்ல பிச்சு, கொஞ்சம் ஹோல்ட் ஆகி வருது. ஸோ இங்க கொஞ்சம் பார்த்து ஆட்டிங்கன்னா, ஒரு கேன் வில்லியம்ஸோ ஆர் கேஎல் ராகுல் மாதிரி கொஞ்சம் பார்த்து ஆட்டிங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல நீங்க டென்னு கட்டிடலாம். Once you get your eye in the ball. அதை கரெக்டா பண்ணாங்க ஹர்திக் பாண்டியா அண்ட் சூரியகுமார் யாதவ். கண்ணாப்பண்ணான்னு ஸ்விஷ் பண்ணாம பேசிக்கா ஸ்ட்ரெயிட் பேட்டாவே ஆட்டாங்க. நீங்க பாருங்க, ஆஃப் சைட்ல ஆடின ஸ்ட்ரோக்ஸ் ஓவர் எக்ஸ்ட்ரா கவர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பிரில்லியன்ட் ஆடினாங்க. ஹர்திக் பாண்டியாவா இருக்கட்டும், சூரியகுமார் யாதவா இருக்கட்டும். அதுதான் டிஃபரன்ஸ். அவங்க எல்லாரும் அக்ராஸ் ஆடி அவுட். இந்த பிச்சில் நீங்க போயிடணும் ஸ்ட்ரோக்குக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு ஆடினீங்கன்னா கரெக்டா டைம் ஆகும். பட் நீங்க ஒரு நார்மலா ஆடுற ஸ்ட்ரோக் மாதிரி ஆடினீங்கன்னா பாட்டம்ல போடும், இல்ல டாப் ஆஃப் the பேட்ல போடும். மிடில் படணும்னா பேட் ஸ்விங் கொஞ்சம் மெதுவா வந்துட்டு கொஞ்சம் ஷேட் லேட்டர் ஆகணும். அதை ரெண்டு பேரும் எக்ஸாக்டா ஆடினாங்க, Suryakumar Yadav and Hardik Pandya.
Yes sir, regarding Indian bowling, power பிளேலே வந்து ஒரு பவர்ஃபுல்லான பவுலிங்கை தான் இன்னைக்கு போட்டு காட்டினாங்க அவங்க. ஸோ எந்த அளவுக்கு ஹார்திக் பாண்டியா அண்ட் சூரியகுமார் யாதவோட பேட்டிங் இன்னைக்கு இம்பார்ட்டன்ட்டோ அந்த அளவுக்கு வந்து opening first 6 overs was important. They had very good start. Fast bowlers Arshdeep Singh, Jasprit Bumrah, அவங்கள பத்தி சொல்லுங்க.
Bumrah genius, mister genius சொல்லியாச்சு. ரோஹித் சர்மாவே குத்தாச்சு சர்டிபிகேட். பாலை கையில கொடுக்க வேண்டியதுதான். அவர் எல்லாமே பார்த்துப்பாரு, எல்லா மூலையும் இருக்கு, எங்கெங்க என்ன போடணும். ஃபர்ஸ்ட் வரும்போது பிச் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குச்சு. முதல் 6 ஓவர்ஸ்ல வந்து நேகிங்கா போடுறது லெங்த், ஒரு போல்டு எடுக்கிறதுக்கோ விக்கெட் எடுக்கிறதுக்கோ. செகண்ட்ல வரும்போது எக்கனாமிக்கலா போடுறதுக்கு என்ன நேகிங்கா போடணும் அதை மட்டும் போடுறாரு. யார்கர்ஸ் டெட்லியா வரணும் போட்டுறாரு. அதனால அவர் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் தான் பவர் பிளேன்னா பும்ரா தான். அர்ஷ்தீப் வந்து நல்லா போடுறாரு. பட் வந்து லைன் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும். டவுன் the leg side போடுற டெண்டன்சி ரொம்ப இருக்கு.
வைட் அவுட் ஆப்ஷன் கூட பரவாயில்ல, அது வந்து தோனி என்னைக்குமே கை தட்டுவாருன்னு சொல்லுவேன் அந்த மாதிரி போட்டா. ஸோ அந்த டவுன் the leg side போடுறது மட்டும் டேஞ்சர். ஏன்னா போக போக வந்து அவ்வளோ ஈஸியா விட்டுற மாட்டாங்க லூஸ் பால்லாம். அது ஒண்ணு. ஸ்பின்னர்ஸ் வந்து கரெக்டா போட்டுன்னு இருக்காங்க. இப்போ வந்து போலிங் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு காரணம் ஒரு 4 லெஃப்டிஸ் இருக்காங்க, 2 ரைட்டு. சிராஜ் வேற இல்லை இன்னைக்கு. நான் ஒரே ஒரு ராங் ஆயிடும்னு நினைச்சேன், அது ராங் ஆகல. ஃபர்ஸ்ட் ஓவர் ஹார்திக் போட்ட உடனே அவரை கட் பண்ணிட்டு திடீர்னு குல்தீப் யாதவ்லாம் கொண்டு வந்தார். அப்போ கொஞ்சம் ரன்ஸ் போறாம இருந்தது, பட் அது வந்து பெரிய காஸ்ட்லியா இல்லை. அதனால போலிங்கும் சூப்பரா இருக்கு, பேட்டிங்கும் அதான் சொன்னேன். அடாப்டபிலிட்டி ஃபேக்டர் பொறுத்த வரைக்கும் குவிக்கா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது இந்தியன் டீம் தான். ரொம்ப அழகா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க பிச்சுக்குன்னு சொன்னேன். இப்போவும் அந்த முதல் 6 ஓவர்ஸ்ல அவசரப்பட்டு rohit sharma நீங்க அவசரப்பட்டாங்க, not going fully under the ball.
Yes.
அது வந்து நம்ம ஐபிஎல்ல அந்த பால் 6 தான் இருந்திருக்கும். இங்க வந்து ஆட போயிட்டு கடைசியில பாட்டம்ல பட்டுது. அதனால தான் சொன்னேன் அந்த விக்கெட்டை லூஸ் பண்ணக்கூடாதுன்ற முதல் 6 overs.
Sir, last question. India இன்னும் 2 மேட்சஸ் இருக்கு இந்த சூப்பர் 8ல, பங்களாதேஷ் கூட அண்ட் ஆஸ்திரேலியாக்கு அகைன்ஸ்டா. ஸோ இந்த 2 மேட்ச் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறீங்க? ஆப்கானிஸ்தான் மாதிரியே தான் இருக்குமா, இல்ல வேற எங்கேயாவது கொஞ்சம் இந்த டஃப் கொடுப்பாங்களா யாராவது?
ஆப்கானிஸ்தான் அளவுக்கு ஈஸியா இருக்காது பங்களாதேஷ் மேட்ச். பங்களாதேஷோட ஆடுற மேட்சுடைய டஃப்னஸோட டபுள் டஃப்னஸ் இருக்கும் ஆஸ்திரேலியாவோட ஆடுறது. அவங்களும் அடாப்டபிலிட்டியில வந்து கிங், பிச் கண்டிஷனை ஸ்டடி பண்றது, அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லோ பவுன்சர் எல்லாம் போடுறது, அதெல்லாம் வேர்ல்ட் கப்ல ஃபைனல்ஸ்ல காமிச்சாங்க. ஸோ பட் அஃப்கோர்ஸ் இது T20, இது அந்த 4.5 hour 5 ஹவர்ஸ்ல நடக்கிற அது காட்டுற ஃபேட் என்ன காட்டுதோ அதுதான். அதனால அசெண்டிங் ஆர்டர் ஆஃப் டிஃபிகல்ட்டி இருந்துட்டே இருக்கும் போக போக. இனிமே ஈஸி டீமே கிடையாது. பங்களாதேஷும் வந்து நோன் ஃபார் அப்செட்டிங், பட் அவங்க அந்த கடைசி 2 ஓவர் கிரீட்டா எடுத்துருக்கு, அதை நம்பி நம்ம போகலாம். கடைசி 2 ஓவர் என்ன வந்தாலும் சொதப்புவாங்க பங்களாதேஷ், பவுலிங் ஆர் பேட்டிங்கும் சொதப்புவாங்க. ஆஸ்திரேலியா அதை பண்ண மாட்டாங்க. அதனால அசெண்டிங் ஆர்டர்ல வரும் டிஃபிகல்டிஸ் போக போக.
இந்த எக்ஸாம் ஹால்ல எழுதிட்டு இருக்கும்போது டைம் முடிஞ்சு போச்சு பேப்பரை கூட அப்படின்னு புடிங்கிட்டு போயிருவாங்க. அந்த மாதிரி பங்களாதேஷ் மட்டும்.
எக்ஸாக்ட்லி. ஆமா, இப்ப எப்படின்னா இந்த ஈஸி கொஸ்டின் எதெல்லாம் தெரியுதோ அதை முதல்ல எழுதிருன்றாங்க பாருங்க, அது மாதிரி பண்ணிட்டோம். இன்னுமே பெரிய பெரிய சேலஞ்சஸ் வரும். அதுல வந்து உண்மையிலேயே வந்து நம்ம ரியலாவே காமிக்கணும். டேலண்ட் அண்ட் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை காமிச்சாலும் சூரியகுமார் யாதவ் அமேசிங்கா காமிக்கிறார். அந்த டைப் ஆஃப் பிச்சஸ்ல பிராக்டிஸ் பண்றாருன்னு தெரியுது. ஏன்னா மைல்டா யூஸ்வல் ஸ்பீடோட கொஞ்சம் ஸ்லோ ஆடுறது, அது ரொம்ப சூப்பரா இருக்கும்.
இன்னைக்கு வந்து தினேஷ் கார்த்திக் அடிஷ்னலா சொல்றேன் சார், because இன்னைக்கு தினேஷ் கார்த்திக் வந்து கமெண்ட்ரியில சொல்றாரு, அவர் எனக்கு புதுசா இருந்துச்சு கேட்க, நம்ம இந்தியன் டீம்லயே வந்து ரொம்ப லைட்டஸ்ட் பேட் யூஸ் பண்றது வந்து எஸ்கேஒய்யா சூரியகுமார் யாதவ் அவர் தான் வந்து. ஏன்னா மத்தவங்க எல்லாருமே வந்து இந்த பவர்ல வந்து டைம் காட்டும்போது இவர் வந்து நான் டைமிங்ல வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறேன், பேட்டிங்கோட பவரை கம்மி பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவர் மாதிரி ஒரு ஹிட்டர் வந்து பேட்டோட வெயிட்ல வந்து ரொம்ப கம்மியா பண்றதுங்கிறது வந்து வித்தியாசமா இருக்கும்னு சொல்லி அடிஷ்னலா நீ கமெண்ட்ரியில டிகே சொல்லியிருந்தாரு.
ஓகே, ஆமா, மினிமம் பேக் லிஃப்டோட பியூர்லி டைமிங்கே நம்பி இருக்காங்க பாருங்க. KL ராகுல் மாதிரிலாம் அவங்க எல்லாம் ஹெவி பேட்ல ஆடலாம். ஏன்னா அவங்க வந்து பெரிய ஸ்லாகுக்கு போக மாட்டாங்க. Suryakumar Yadav out side off 360 degree சுத்துறாரு இல்ல, அப்ப சுத்தும் போது அந்த பேட்டோடைய வெயிட் வந்து ரொம்ப மேட்டர் ஆகும். அதனால இவர் பயங்கர அக்ராஸ் ஆடுறதுனா லைட்டர் பேட் தான் better. Hook shot, pull shot, cut ஆடுறவங்க எல்லாருக்குமே லைட் பேட்ஸ் தான் பெட்டர். ஏன்னா குவிக்கா பால் குவிக்கா வருது பாருங்க, அது குவிக்கா ஆடி ஆகணும் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம். பட் ரொம்ப ரொம்ப டைமிங் சச்சின் டெண்டுல்கர் மாதிரி ஜஸ்ட் டைமிங்கே நம்பி ஆடுறாங்களே ஃப்ரண்ட்ல, அவங்களுக்குலாம் heavy bats is okay.
Yes, maybe விக்கெட்டை லூஸ் பண்றதை தவிர்க்கணும்னா சிவம் டூபேவும் கொஞ்சம் லைட் பேட்டுக்கு போய் ஆகலாம். ப்ரொவைடட் that அவர் அடுத்த மேட்ச்ல உள்ள இருந்தாருன்னா. ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி ஜெய்ஸ்வால் உள்ள வந்துட்டார் அப்படின்னா தேவைப்படாது.
ஆமா,
வெயிட் பண்ணி பார்ப்போம். Any other points you want to add, sir?
இல்ல ஐ மீன் ஆப்கானிஸ்தானும் த்ரெட் தான், நம்ம வந்து அவ்வளவு ஈஸியா எடுத்துக்க முடியாது. அவங்க தான் rashid khan மாதிரி நூர் அஹமட் அவரும் நல்லா போட்டிருந்தாருன்னா இன்னும் பெட்டரா இருந்திருக்கும். அவங்க வந்து மீதி போலர்ஸ் எல்லாமே ரொம்ப பிலோ ஆவரேஜா போட்டாங்க. ரஷீத் ஒருத்தர் தான் அவர் நம்ம எப்படி பயந்தோமோ அதுக்கேற்ற மாதிரி அவர் போலிங் சூப்பரா போட்டு ரெண்டு எல்பி பண்ட் எடுத்துட்டாரு, சிவம் டூபே எடுத்துட்டாரு. So that was too too good. Virat கோலியும் எடுத்துட்டாரு, cream of the batting wipe out பண்ணிட்டாரு. மீதி பேர் சரியா போடல. பட் அதுலயும் ஒரு கிரேட்னஸ் என்னன்னா, நீ எவ்வளவு பெரிய பிஸ்தாவா வேணாரு, நான் பிஸ்தா ஸ்ட்ரோக் பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் யாதவ் அவரை கான்கர் பண்ணார் ஸ்வீப் ஷாட்ஸ்ல. அது ரொம்ப பெரிய டர்னிங் பாயிண்ட். சூரியகுமார் யாதவ் டிஃபென்சிவ்ல போய் மடிஞ்சு இருந்தாரு, இன்னும் டேஞ்சர் ஆயிரும். அவர் ஒரு ரெண்டு நின்னுட்டார். அந்த 4 ஓவர் ஸ்பெல் முடியும் போது சூரியகுமார் யாதவ் நாட் அவுட்ல இருந்துட்டார். அது ரொம்ப பெரிய turning point match.
Yes, wait பண்ணி பார்ப்போம் சார். அடுத்தடுத்த சூப்பர் 8 மேட்சஸ்ல INDIA என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குதுன்னு. Thank you so much for joining. See you on the next match.
Right, we'll again get back on RR with a lot of cricket stuff and humor. மறுபடியும் சந்திப்போம் on RRR.